அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் நிகழவிருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் நவ கிரகங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு, அதாவது சந்திர கிரகணத்தின் போது நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தங்களுக்கு செல்வம் சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. தங்களுடைய அன்பு உறவுகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதனால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க. வழக்கமாக செய்யக்கூடிய காரியங்கள் வழக்கத்திற்கு மாறாக மாறுபடும் போது மாற்றி யோசித்தா ஆதாயம் பெருகலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு அழகிய மனைவி அமைவாங்க. தாமதப்படக்கூடிய சில விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாராவே இருக்க பாருங்க. மகிழ்ச்சியான மன வாழ்க்கை அமைய பெறுங்க. பெரியவர்கள் ஆசிகள் கிடைக்க பெறுவீங்க. மனைவியின் பக்தி மார்க்கம் தங்களுடைய மத உணர்வை தூண்டலாம். எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்வது ஏற்றம் தரும். அரசு ஊழியர்களுக்கு மற்றவர்களுக்கு கட்டளையிடும் தலைமை பதவி கிடைக்கப் பெறுவீங்க. தனவரவு அதிகரிக்கலாம். தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மகிழ்ச்சி உண்டாக பெறும். வெள்ளை வெள்ளைதனைய மலர் நீட்டம் போல தங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற உயர்வும் முன்னேற்றங்களும் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி அடைவீங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய வீடு இருக்கும். பணிபுரியக்கூடிய பெண்கள் வாகனங்கள்ல செல்லும் பொழுது வேகத்தை குறைத்து கவனமுடன் போக வேண்டியது அவசியங்க. சிலருக்கு அரசு உதவிகள் தாமதமாகலாம். உயரதிகாரிகள் ஆதரவால பணி உயர்விற்கான பரிந்துரைகள் செய்யப்படுவீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை அப்படின்னு திறம்பட எழுதி புகழடைவீங்க. அதே மாதிரி மனதிற்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய சுற்றுலா பயணங்களின் மூலமா இன்புறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால பல நன்மைகள் ஏற்படும். வட்டிக்கு ஆசைப்பட்டு வங்கி தவிர பாதுகாப்பற்ற வேறு பொருளாதார திட்டங்கள்ல சேமிக்காம எச்சரிக்கையுடன் இருந்தா இழப்புகளை தவிர்க்கலாம். இடைவிடாத வேலை பளு காரணமா நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலையும் ஏற்படலாங்க. அசைவ விரும்பிகளுக்கு அஜீரண தொல்லைகள் எழலாம், கவனமாயிருங்க.
பழைய கடன்கள் சுலபமாக வசூலாகும். அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கொட்டம் அடங்குங்க. நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில ந திருப்திகரமாக இருப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விவசாய பணிகள் சிறப்புற நடந்து ஆதாயம் பெருக்க ஆரம்பிக்கும். சிலருக்கு தாங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படலாம். தாய் மாமனுக்கு தங்களால நன்மைகள் உருவாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பலும் மற்றொரு புறம் அதிகரிக்க செய்யும். மற்றவர்கள் உயர்வு கண்டு பொறாமை கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்துல விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. அதிகாரிகள் நட்பால ஆதாயம் பெறுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால சமாதானமாக பேசுறது சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம
அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்து அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது வந்து உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்ல நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் வந்து அலட்சியம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து மற்றொரு புறம் வந்து அதிகரிக்கவும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம் க பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாவ மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரியத்தால் எதிரிகளை தோற்கடிப்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரியங்களில் அதிகம் பங்கேற்பீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் இன்பங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரும் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. அதே மாதிரி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் செய்யலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்தும் சேருங்க. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இருந்தாலும் சில கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் செலவினங்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்துல தங்களுடைய முயற்சிகள் மேன்மை பெறலாம். மேலாளர்களினுடைய பாராட்டு கூட தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முயற்சிகளில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்த ஏற்ற நாளாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் செலவுகளில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் சமாதானமாக பேசி தீர்த்து கொள்ள முடிஞ்சிடுங்க.
மற்றவர்களுக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுவே தங்களுக்கு அவ பெயரையும் ஏற்படுத்தலாம். அதே போல் மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறவும் மேல் படிப்பு படிக்கிறதுக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வந்து சாதகமான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. எடுத்த காரியத்தை தைரியமாக உறுதியுடன் செயல்படுத்துவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கலாம். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வீடு மனை வாங்க திட்டமிடுவீங்க. சிலர் புதிய வாகனம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. எடுக்கக்கூடிய காரியம் சிறிது முயற்சிகளுக்கு பிறகு நடைபெறுங்க. தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்து இனி ஒவ்வொன்றாக சீராக ஆரம்பிச்சிடும். ஆனாலும் பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு அலைய வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டியும் இருக்குங்க. அதே நேரத்துல பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது நன்மையை தருங்க. எதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சாதக பாதகங்களை வந்து தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு காரியத்திலையுமே லாபம் கிடைக்கும், அனுகூலமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சிக்கல்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. எதை விரும்பினாலும் அது கிடைக்க வழி தெரியும். தொலைதூரத்துல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவலாகவே வந்து சேரும், கவலைப்பட வேண்டாம். அதே போல தொழில் வியாபாரம் வந்து ஓரளவுக்கு முன்னேற்றம் அடையுங்க. நீங்க எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அவ்வப்போது ஏதாவது சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் அடையுங்க. அதே மாதிரி சொல்வன்மை அதிகரிக்கவும் செய்யலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. தொலைதூர தகவல்கள் பெண்களுக்கும் நல்ல தகவலாகவே வந்து சேரலாம்.